சென்னையில் ஆபரண தங்கம் நேற்று சவரனுக்கு 880 ரூபாய் குறைந்த நிலையில் இன்று 800 ரூபாய் குறைந்திருக்கிறது. சர்வதேச சந்தை நிலவரத்திற்கு ஏற்ப தங்கம் வெள்ளி விலைகளில் தினமும் மாற்றம் ஏற்பட்டு வருகிறது. அதன்படி கடந்த திங்கட்கிழமை ஒரு சவரன் அதிகபட்சமாக 55,200 ரூபாய்க்கு விற்கப்பட்டது. அதற்கு பிறகு செவ்வாய்க்கிழமை சவரனுக்கு 320 ரூபாய் குறைந்தது. நேற்று ஒரு சவரனுக்கு 880 ரூபாய் குறைந்த நிலையில் இன்றும் 800 ரூபாய் குறைந்திருக்கிறது. அதாவது கடந்த 4 நாட்களில் மட்டும் சவரனுக்கு 2000 ரூபாய் குறைந்திருக்கிறது. விலை சரிவு நோக்கி செல்வது தங்கம் வாங்கும் எண்ணத்தில் இருப்பவர்களுக்கு சற்று மகிழ்ச்சியை ஏற்படுத்தி இருக்கிறது. சென்னையில் இன்று ஒரு சவரன் 53,200 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது. ஒரு கிராம் தங்கம் 6,650 ரூபாய்க்கு விற்கப்படுகிறது. வெள்ளியின் விலையும் கிராமுக்கு 50 காசுகள் குறைந்திருக்கிறது. ஒரு கிராம் 96 ரூபாய் 50 காசுகளுக்கும் ஒரு கிலோ பார்வெள்ளி 96,500 ரூபாய்க்கும் விற்பனை செய்யப்படுகிறது.
உங்கள் Raj news தொலைக்காட்சியில் திங்கள் முதல் வெள்ளி வரை தினம்தோறும் பிற்பகல் 2 மணிக்கு உங்கள் பகுதியில் உள்ள குறைகளை நேரலையில் தெரிவிக்கும் புகார் பெட்டி நிகழ்ச்சி. பங்கு பெறுங்கள், பயனடையுங்கள், காணத் தவறாதீர்கள்.